ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ நினைத்ததை நடத்தி கொடுக்கவே உன் அப்பா நான் பழனியிலிருந்து வந்துள்ளேன். நான் சொல்வதை முழுமையாகவும் பொறுமையாகவும் கேள் தங்கமே. உன்னுடைய விருப்பங்கள் நிறைவேறவில்லை என்று நினைக்கின்றாய். ஆனால் அது அவ்வாறு அல்ல. உன்னுடைய விருப்பங்களை நான் நிறைவேற்றி வைக்கப் போகின்றேன். கால தாமதம் ஆகிவிட்டதே என்ற வருத்தத்தில் நீ இருக்கின்றாய். அனைத்தும் சரி செய்ய போகின்றேன். நீ நினைப்பது நல்லதாக இருக்கும் பொழுது நடப்பதும் நல்லதாகவே இருக்கும். உன்னுடைய துன்பமெல்லாம் தீர்ந்து முருகன் அருளால் உனக்கு இனிமேல் நடப்பது யாவும் நல்லது மட்டுமே நடக்கப் போகின்றது. உனக்கு வரும் பிரச்சனைகளை கண்டு நீ ஏன் பயம் கொள்கின்றாய்? பயப்படாதே, அமைதியாக இரு. நான் தான் கதி என வந்த உன்னை நான் கைவிடுவேனா? நம்பிக்கை இருப்பதால் தான் என்னிடம் நீ வந்துள்ளாய். ஆனால் பொறுமை இல்லை உனக்கு. பொறு தங்கமே, உனக்கு நிறைவான நிம்மதியான வாழ்க்கையை நான் தரப்போகின்றேன். கால தாமதமாகலாம், ஆனால் உனக்கானது உன்னையே வந்தடையும். உதவி வேண்டி நீ என்னை அழைக்கும் நேரத்தில் நன்றாக கவனித்துப்பார். ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு உதவி செய்து கொண்டுதான் இருப்பேன். நீ வாழ்க்கையில் எவ்வளவு துன்பத்தை அனுபவித்தாலும் என்னை நம்பி வழிபட ஆரம்பித்து விட்டால் நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு சிறப்பாக இருக்கும். உன்னுடைய இதயத்தில் அமர்ந்திருப்பவன் நான். உன் ஆழ்மன சிந்தனைகள், கவலைகள் நன்கு அறிந்தவன் நான். உன்னுடைய பிரச்சனைகள் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் தீவிரத்தை குறைத்து நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வந்து விடுவேன். உன்னை ஒரு நாளும் கைவிட மாட்டேன். உனக்கு நல்ல அதிர்ஷ்டம் தொடங்கும். நான் எப்பொழுதும் உன்னை விட்டு விலக மாட்டேன். உன்னில் உன் இதயத்தோடு மட்டும் நான் எப்பொழுதும் இருப்பேன். நீ செல்லும் பாதை பாலைவனமாக இருந்தாலும் அதனை சோலைவனமாக மாற்றுவேன். நீ இழந்த இடத்தை பிடிக்கும் நேரம் வந்துவிட்டது. அதை நான் உனக்கு மீண்டும் நினைவுபடுத்துகின்றேன். நீ என்னிடம் கேட்டதை நான் உனக்கு கொடுக்கும் நேரம் இந்த நொடி முதல் ஆரம்பமாகின்றது. இன்றோடு உன்னை இதுவரை ஆட்டி படைத்த அத்தனை துஷ்ட சக்திகளின் ஆட்டமும் முடிவடைகின்றது. இன்று முதல் உன்மேல் விழும் பார்வை உன் அப்பாவின் பார்வை. உன்னை கஷ்டப்படுத்திய அவர்களை நினைத்து நீ அழுகாதே, கண்ணீர் வடிக்காதே. நீ தைரியமாக இரு. உன்னை எவர் கஷ்டப்படுத்தினாலும் உன் கண்முன்னே அவர்களுக்கு தக்க தண்டனையை நான் கொடுப்பேன். நீ நிலையான மகிழ்ச்சியில் திளைத்து இருப்பதை பார்க்கவே உன் அப்பா நான் ஆசைப்படுகின்றேன். உன்னுடைய வாழ்க்கை மாறுவதை கவனி தங்கமே. நம்பிக்கையுடன் பிரார்த்தனை செய். நீ இதுவரை இருந்ததை விட பல மடங்கு மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றாய். உனக்கு எப்பொழுதும் இனி நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.